Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கே ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட சன் டிவியில் புதுசாக ஒரு சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சீரியலில் நம்மளோட ஸ்ருதி ராஜ், அதாவது தென்றல், தாலாட்டு இந்த மாதிரி சூப்பர் ஹிட் சீரியல்ஸில் நடித்து பேர் போன நடிகை, சன் டிவி சீரியல்ஸில் அட்டகாசமாக நடிச்சிட்ருக்காங்க. இது வரைக்குமே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விஜய்லேயும் நடிச்சிருக்காங்க, நடிக்கலைன்னு சொல்லலை. ஆனால் கண்டினியூஸாக சன் டிவியில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களோட பேர் பண்ணி நடிக்கிறவர் சஞ்சீவ் அப்படிங்கிற அப்டேட்டும் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீரியலில் புதுசாக ஒரு நடிகை வந்து இணைஞ்சிருக்காங்க. கணவர் இறந்த பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சீரியலில் வந்து நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா நம்மளோட ஸ்ருதி சண்முகப்பிரியா. இவங்க வந்து கொஞ்ச நாள் முன்னாடி பாரதி கண்ணம்மா சீரியலில் வந்து நடிச்சிருந்தாங்க. ஹீரோவோட அக்கா கேரக்டரில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சீரியல் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடின நாதஸ்வரம், அந்த சீரியலில் ஹீரோவோட தங்கச்சி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த சீரியல் தான் இவங்க அறிமுகமான ஒரு சீரியல். கரண்ட்டாக எந்த சீரியலுமே நடிக்கல. திருமணத்துக்கு பிறகு எந்த ஒரு சீரியல்லையுமே வராமல் தான் இருந்தாங்க பாரதி கண்ணம்மாக்கு அப்புறம். இப்போ இந்த சீரியலில் இவங்களுமே கமிட் ஆயிருக்காங்க. இந்த மேரேஜ் ட்ராக் எடுத்தாங்க இல்லையா, அந்த ஷூட்டிங்கில் அவங்களுமே இருந்திருக்காங்க. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து எடுத்த ஒரு பிக் வந்து ஷேர் ஆச்சு, ஸ்ருதி இருக்கிற மாதிரி. இந்த நியூ பிகினிங் இந்த நடிகைக்கு ரொம்பவே ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.